தென்கொரியாவின் சியோலில் பயணிகள் நிறைந்த ஓடும் ரயிலுக்குள் நுழைந்து திடீரென பெட்ரோலை ஊற்றி தீ வைத்த நபரை கைது செய்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். அறுபத்தி ஏழு வயதான முதியவர் ஒருவர் நிலத்தடியில் இயங்கும் ரயிலில் ஏறிய பின் பயணிகளுக்கு நடுவே சென்று திடீரென அங்கு பாட்டிலில் கொண்டு வந்திருந்த பெட்ரோலை ஊற்றினார். இதைக் கண்டு பயணிகள் அலறி ஓடிய நிலையில் தீயை பற்ற வைத்தார். இந்த தீ வைப்பு சம்பவத்தின் போது அதிகளவில் புகையை சுவாசித்த இருபத்தி இரண்டு பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். தீ வைத்த நபரை கைது செய்து விசாரணை நடத்திய போலீசார் மனைவியுடனான விவாகரத்து வழக்கில் தனக்கு எதிராக உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதால் விரக்தியடைந்த அவர் அச்செயலை செய்ததாக தெரிவித்தனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.